இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, நடாமோகன் அவர்களுக்கும் அனைத்து பாமுகர்களுக்கும் இனித இது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசருடன் கூறிக்கொண்டு நான் ஜீமந்து தியானடேஸ். இன்று பொதுக்காலத்தில் 13ஆம் வாரத்தின் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 7082வது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. காற்றை அடக்க முடியுமா? கடலையும் அடக்க முடியுமா? இயேசு காற்றையும் கடலையும் அடக்குகின்றார். அதன் மூலம் தம் சீடர்களின் பயத்தையும் கொந்தளிக்கும் இயற்கையும் வெல்கின்றார். இயேசுவின் சீடர்களுக்கு தரப்படும் சிறப்பு அனுபவம் இது. இயேசுதான் மெசியா என்று அறிந்து உணர இந்த அனுபவம் தரப்படுகின்றது. இயேசுவின் சீடர்கள் தாங்கள் பின்பற்றுவது சாதாரண மனிதனை அல்ல, மாறாக அனைத்தையும் கடந்த ஆண்டவர் என்பதை அனுபவித்து உணர வேண்டும் அல்லவா? எத்தகைய இடர் வந்த போதும் நாம் பயணிக்கும் வாழ்வு என்னும் படகுக்கு மேல் உயரமான சிக்கல்களை அலைகளாக எழுந்து நம்மை அலக்களித்த போதும் நாம் பயமின்றி நம்பிக்கையுடன் அவர் மேல் கண்பதித்து அவரை பின் செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய பாடம். நமது பயத்தையும் பலவீனத்தையும் வெல்ல ஒரே வழி இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையின் வளர்வதே. வாழ்வில் எழும் எத்தகைய புயலும் இயேசுவின் சக்திக்கு மேற்பட்டது அல்ல. இயேசு நம்முடன் இருப்பதும் நாம் இயேசுடன் இருப்பதும் எத்தனைய புயல் சூழலை எளிதாக கடந்து செல்ல துணை புரியும். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை அல்ல, வலிமையும் அன்பில் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை வழங்குகிறார் என்பதை ஆழமாய் நாங்கள் நம்புவோம். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா இறைவா இறைவா, உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னையை போலவே அன்பினை பொழிந்து அல்லல் யாவையும் தீர்த்து வைத்தாய். மலருக்கு பதிலாய் களையெங்கும் தோன்றி மனதினை நிரப்புதல் பார்த்திருந்தாய். உடனுலரட்டும் என்றுமே ஒதுக்கிடாமல் களையை அகற்றி காத்திருந்தாய். என்னுடைய இதய வயலுமே செழிக்க இனி அவர் சிலரை அனுப்பி வைத்தாய். அவர் அன்பென்னும் நீரிலும் அருங்குண ஒளியிலும் அனிதினம் என்னை வளர வைத்தாய். இறைவா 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 இறைவா. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.